அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து பல்வேறு முக்கியமான விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா மட்டும் இல்லாமல் பல்வேறு உலக நாடுகள் கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய திருநாட்டின் பாராளுமன்ற தேர்தலின் வாக்கு எண்ணிக்கை நடைபெறக்கூடிய நாள் இன்று ஜூன் நாலு. இந்த இந்திய திருநாட்டின் பாராளுமன்ற தேர்தல் ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் ஏழு கட்டங்களாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு மாநிலங்களையும் தனித்தனியாக நடைபெற்றது. அந்த வகையில் முதல் கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இருபத்தி ஒரு மாநிலங்களில் நடைபெற்றது, தமிழ்நாடு உட்பட. பின்பு ஒவ்வொரு கட்டமாக பல்வேறு மாநிலங்களில் நடந்து கடைசியாக ஜூன் ஒன்னாம் தேதி ஏழாவது கட்டமாக எட்டு மாநிலங்களில் நடைபெற்றது. அதை முன்னிட்டு இன்று ஜூன் நாலாம் தேதி ஒவ்வொரு தொகுதிகளிலும் அந்த வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கிறது. அப்படி இருக்கிற போது நாம் இப்போது இருக்கக்கூடிய இடம் இராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த அண்ணா யூனிவர்சிட்டியின் முன்பாக இருக்கிறோம். இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் தான் இந்த வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கிறது. அதை அதற்காக ஒவ்வொரு நிமிடமும் தொடர்ந்து பிரத்யேகமாக உங்களுக்காக இந்த வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் கள நிலவரத்தை உங்களுக்காக தெரியப்படுத்த இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் நம்மளுடைய சேனல் மூலமாக. நான் உங்கள் மகேஸ்வரன் மற்றும் களப்பணியில் நம்மளுடைய வாக்கு எண்ணும் எண்ணிக்கையின் உள்ளே இருக்கும் மாயகிருஷ்ணன் மற்றும் வெள்ளைப்பாண்டியன், ராஜா, செல்வம். மீண்டும் ஒரு அடுத்த அப்டேட்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.